யாருக்கு கோவில் தேவை? கூட்டம் அலை மோதுகிறது. அனைத்து கோயில்களுமே, ஈவன் கிராமத்தில் உள்ள சிறிய கோயில்கள் முதற்கொண்டு அவ்வளவு கூட்டம். அங்கே என்ன சார், வெறும் கல் சிலையை தானே சார் வச்சுருக்காங்க, கருங்கல் சிலை வச்சுருக்காங்க, இல்லாட்டி சுதை வடிவத்திலேயே வச்சுருக்காங்க. அதில் என்ன பெரிய பவர் இருக்க போகுது? இந்த உடம்பே கோயிலாக மாறும். அவர் எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கு அது கிடைக்கும் அப்படின்னா பக்தி உள்ளவர்களுக்கு. பக்தி மார்க்கம் மிக எளிமையானது, ரொம்ப சிறப்பானது அப்படிம்பாங்க. ஏன்னா மைண்டை போட்டு நான்கிற தன்மையில் போயிட்டு அப்புறம் அந்த நானை கட் பண்ணுறதுக்கு நானே இல்லாமல் எல்லாம் அவர் தான் பார்த்துக்கிறார். அந்த ஒரு பக்தி, அவர் தான் இயக்குறார், அவர் தான் என் சிந்தனையை தூண்டுகிறார், அவர் தான் பேச வைக்கிறார், அவர் தான் செயல்பட வைக்கிறார். அப்படி ஒரு உணர்வு, அப்படி ஒரு இதுக்கு போனவங்களுக்கு அது பேர் தாங்க பக்தி. அப்படி பண்ணுறவங்களுக்கு மிராக்கிள்ஸ் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அவர்.